வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எம்கேபி நகர் பேருந்து நிறுத்தம் அருகே வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் டில்லி பாபு தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்.
அருமை சகோதரி இமயா கக்கன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பாஜக அரசு இழிவு செயல்களை செய்து வருகின்றது என்பதற்கு அச்சாணியாக சமீபத்தில் நமது தமிழ்நாட்டை சேர்ந்த பிரதிநிதிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாகரிகமற்றவர்கள் என்ற கொச்சை வார்த்தை பயன்படுத்தி பேசியிருக்கிறார். பேசியிருப்பவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, மனிதவள மேம்பாட்டுத்துறையினுடைய மந்திரி. அவருடைய இலாக்காவுக்கு கீழே தான் கல்வித்துறையே வருது. ஆக குழந்தைங்க, இளைஞர்களை படிக்க வைக்கின்ற பள்ளியினுடைய பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னு சொன்னீங்கன்னா ஆசிரியர்கிட்டயோ தலைமை ஆசிரியர்கிட்ட தான் இருக்கு. அதை அவங்கள கண்காணிக்கிற பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னா அமைச்சகத்துக்கு. ஆக உயர் பதவியில, கல்வித்துறையில உயர் பதவியில இருக்கக்கூடிய ஒரு நபர் சாதாரண நபர் அல்ல, பொறுப்பு மிக்கவர், நாட்டை ஆளக்கூடியவர், ஆளுகின்ற குழுவில் உள்ளவர், ஒரு மந்திரி இத்தகைய அநாகரிக செயலை செய்திருப்பார் என்று சொன்னால் இதற்கு சான்று அவர்களுடைய அரசு எந்த விதமான மெத்தனமான அரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதை உறுதி செய்கிறது. ஒவ்வொரு செயலையும் அப்படிதான். தமிழ்நாட்டில இருந்து அவங்களுக்கு அதிகமாக பணம் வேணும், வரி வசூலிக்கிறது எல்லாமே அவங்களுக்கு நியாயமான முறையில் கொடுக்கணும். ஆனா தமிழகம் முறையா செய்துட்டு இருக்கிறாங்க. மத்தியில் ஆளுகின்ற பாசிச பாஜக அரசு ஓரவஞ்சனை செய்யும் விதமா தமிழகத்துக்கு முழு புறக்கணிப்பு செய்யறாங்க. குழந்தைங்க படிக்கிற விஷயத்திலேயே நீங்க இப்படி பாராபட்சம் பாக்குறீங்கன்னா உங்களுடைய லட்சணம் போசி எல்லாருக்குமே தெரியுது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கல்வியையும் சுகாதாரத்தையும் இரு கண்களாக போற்றுகின்ற வகையிலே நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். இந்த இரு கண்களில் ஒன்றான கல்வியை மேம்படுத்துகின்ற வகையில் கொடுக்கப்பட வேண்டிய நிதியை கட்டுப்படுத்துகின்ற செயல் பாஜக அரசு செய்து வருகிறது. அதிலையும் குறிப்பா தமிழகத்தின் மீதுதான் உங்களுடைய மோகம் பறைசாற்றப்படுகிறது. எவ்வளவு ஒரு கேவலமான செயல்! நீங்க வந்து 40 பேரை எங்களுடைய பிரதிநிதியை சொல்லல, இமையாக்கா சொன்னது போல ஒட்டுமொத்த 8 கோடி மக்களை அவமானப்படுத்துகின்ற வகையிலே நீங்க சொல்லியிருக்கிறீங்க. தமிழ் கலாச்சாரம் என்பது சாதாரண ஒன்றா? இத்தனை 100 ஆண்டு காலம் தமிழ் என்பது உலகத்திலே முதன்மையான மொழி என்று போற்றப்படுகிறது. அத்தகைய முதன்மையான மொழியை இழிவுபடுத்துகின்ற வகையிலே தமிழ்நாட்டிலிருந்து சென்றிருக்கின்ற பிரதிநிதியை நீங்கள் அவமானப்படுத்துகிறீர்கள் என்றால் ஒட்டுமொத்த தமிழகத்தையே நீங்கள் அவமானப்படுத்தியிருக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். எத்தகைய கலாச்சாரம் கொண்டது தமிழகம், எத்தகைய பாரம்பரியம் கொண்டது தமிழகம், எத்தனையோ பேருக்கு சொல்லிக் கொடுத்த இனம் நம்மளுடைய தமிழினம். அப்படிப்பட்ட தமிழகத்தை வஞ்சிக்கின்ற வகையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இந்த பாசிச பாஜக அரசு. குறிப்பாக இந்த கேடு கெட்ட மோசமான தகுதியற்ற ஒரு மந்திரி யாருன்னா இந்த தன்வந்தர், இந்த ஒரு பேர் என்ன பேர் கூட வரமாட்டேங்குது, தர்மேந்திர பிரதான். தேவையில்லைங்க, இந்த மாதிரி அநீதி சொல்றவங்க பேர் எங்களுக்கு தேவையில்லை. தமிழகத்தில் எத்தனையோ சாதனை படிச்சவங்க இருக்கிறாங்க. நீங்க போற்றலனாலும் பரவாயில்ல, எங்களை பாராட்டலனாலும் பரவாயில்ல, ஆனா இழிவுபடுத்தி பேசுவதற்கு உங்களுக்கு துளியளவும் உரிமை இல்லை என்பதுதான் எங்களை ஆணித்தரமாக கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் உணர்வை பரிசாற்றுகின்ற வகையிலே இதோ தமிழக காங்கிரஸ் கமிட்டி இன்று தமிழக மக்களுக்காக குரல் கொடுப்பதற்காக ஒரே நாளில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இங்கே கண்டன குரலை எழுப்பி வருகிறோம். இத்தகைய கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அருமை தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு வடசென்னை மேற்கு மாவட்டத்திற்கு வாய்ப்பளித்தமைக்காக நன்றி கூறி, இத்தகைய கண்டனத்தை மீண்டும் செய்வீர்களானால் எங்களுடைய போராட்டம் இன்னும் வலிமையாக தொடரும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். அடுத்தபடியாக நமது தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அருமை அண்ணன் கு. செல்வ பெருந்தகை சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கே உரையாற்றுவார்கள். கண்டன.
நேற்றைய தினம் இரவு கோயம்புத்தூரிலிருந்து முடிவு செய்தோம். நேற்று மதியம் 2 மணி அளவில் நாடாளுமன்றத்தில் தர்மேந்திர பிரதான் அவர்கள் மும்மொழி கொள்கையை பற்றியும் பிரதம மந்திரி ஸ்ரீ திட்டத்தை பற்றியும் அங்கே உரையாற்றும் பொழுது தமிழ்நாட்டில் உள்ளவர்களெல்லாம் அன்சிவிலைசேஷன், அப்படி என்றால் நாகரிகமற்றவர்கள் என்று ஒரு பதிவை செய்தார். உடனே நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த 39 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எழுந்து ஒரே குரலில் நீங்கள் திரும்பப்பட வேண்டும் என்று கண்டன குரல் எழுப்பினார்கள். எதற்காக பாஜகவின் ஒன்றிய அமைச்சர் நாகரிகமற்றவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் என்று சொல்லுகிறார்? என்ன காரணம்? தமிழ்நாடு என்றால் பாஜகவிற்கு பிடிக்காது, தமிழ்நாடு என்றால் RSS பிடிக்காது. ஏன் பிடிக்காது என்றால், இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலே மூத்த குடி தமிழ் குடி என்பதை ஆராய்ச்சி நிறுவனங்கள் இப்பொழுது வெளியிட்டு வருகிறது. முன்பெல்லாம் புத்தர் காலத்தை பற்றி நாம் பேசுவோம், ஜெயினர் காலத்தை பற்றி பேசுவோம், 2000 ஆண்டுகள் பெருமை வாய்ந்த தமிழ்நாடு தமிழர்கள் என்று சொல்லுவோம். ஆனால் இப்பொழுது கீழடி, ஆதிச்சநல்லூர், இப்படி தாமிரபரணி, பெருனை கண்டுபிடிப்புகளுக்கு பிறகு தமிழர்களின் வரலாறு 3500 ஆண்டுகளை கடந்தது. இவர்கள்தான் முதல் குடி, மூத்த குடி என்று அமெரிக்காவில் இருக்கின்ற நிறுவனங்கள் எல்லாம் அறிவியல் பூர்வமாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த அறிவியல் பூர்வமாக ஆதாரமாக தமிழர்கள் தான் மூத்தவர்கள் என்று வந்தவுடன் பாஜகவை சார்ந்த அமைச்சர்களுக்கும் தலைவர் பெருமக்களுக்கும் இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியவில்லை, எரிச்சலில் இருக்கிறார்கள். முன்பெல்லாம் சமஸ்கிருதம் பெரியது, சமஸ்கிருதம் தான் மூத்த மொழி, தமிழ் நீச்ச மொழி என்று சொன்னார்கள். ஆனால் அது அப்படி இல்லை. சமஸ்கிருதத்திற்கு மூத்த மொழி தமிழ் மொழி என்பதை அறிவியல் ஆய்வறிஞர்கள் அறிவியல் ரீதியாக நிரூபித்திருக்கிறார்கள். கார்பன் டெஸ்ட் என்று சொல்லுவார்கள். ஒரு பொருளை எடுத்து அமெரிக்காவில் உள்ள அந்த விஞ்ஞான கூடத்தில் கொடுத்தால் இது எத்தனை ஆண்டுகள் பழமையானது என்று துல்லியமாக, பிரிசிஷன் என்று சொல்லுவார்கள். அப்படி துல்லியமாக கணக்கெடுத்து ஆய்வு செய்து இத்தனை ஆண்டுகள் பொருள் என்று கொடுப்பார்கள். 3500 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர் நாகரிகம் மிகப்பெரிய நாகரிகமாக உலகத்தில் மூத்த நாகரிகமாக இருந்திருக்கிறது. மெசோபொட்டேமியா நாகரிகத்தை நாம் கேட்டிருக்கிறோம். சிந்து சமவெளி நாகரிகம் மூத்த நாகரிகம். ஹரப்பா மொகஞ்சதாராவை பற்றி நாம் படித்திருக்கிறோம். ஆனால் இதையெல்லாம் மிகப்பெரிய நாகரிகம் தமிழர் நாகரிகம் என்பதை உலகம் புரிந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் பாஜக அமைச்சர்களால் புரிந்து கொள்ளவில்லை. இப்பொழுது இவ்வளவு வரலாறு பூர்வமாக ஆதாரபூர்வமாக நாம் நிரூபித்தும் பாஜகவுடைய தலைவர்கள், ஒன்றிய அமைச்சர்கள் எல்லாம் இவர்கள் எல்லாம் அன்சிவிலைசேஷன், நாகரிகமற்றவர்கள் என்று நம்மை பார்த்து சொல்லுகிறார். 3000 ஆண்டுகளுக்கு முன்பு அடுக்குமாடி கட்டத்தில் வாழ்ந்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள்.
3000 ஆண்டுகளுக்கு முன்பு கழிவறையை கட்டி வைத்தவர்கள், 3000 ஆண்டுகளுக்கு முன்பு சேமிப்பு என்ன என்பதை உலகத்திற்கு காட்டியவர்கள், 3000 ஆண்டுகளுக்கு முன்பு குழாய் பதித்து தண்ணீர் எல்லோருக்கும் கொடுத்தவர்கள், கழிப்பிட வசதியை கண்டுபிடித்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை, ஒரு மொழியை, ஒரு இனத்தை இப்படி இழிவுபடுத்தி தர்மேந்திர பிரதான் பேசுகிறார் என்றால் இந்த துணிச்சல் எங்கிருந்து வந்தது? யார் இவர்களுக்கு இப்படிப்பட்ட பாடபாலங்களை எடுத்து வருகிறார்கள்? இதுதான் கேள்வி. நாக்பூரில் RSS தலைமையிடத்திலிருந்து என்னென்ன வகுத்து கொடுக்கிறார்களோ அதையெல்லாம் பேசுவது பாஜக தலைவர்கள். ஆனால் என்ன வெட்கக்கேடு, அவமானம் என்றால், தமிழ்நாட்டில் ஒரு பாஜகன்னு ஒரு கட்சி இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்க பாஜகவுக்கு ஒரு தலைவர் இருக்கார், அண்ணாமலையின். இதை சொல்லணும் இல்ல தர்மேந்திர பிரதானே, நாங்கெல்லாம் தமிழர்கள், தமிழ்நாட்டை சார்ந்தவர்களை நீ எப்படி அன்சிவிலைசேஷன் என்று சொல்லுவாய்? நாகரிகமற்றவர்கள் என்று சொல்லுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? தமிழர் வரலாறு தெரியுமா? தமிழ்நாட்டுடைய நாகரிகம் தெரியுமா? கலாச்சாரம் தெரியுமா? இலக்கியம் இலக்கணம் தெரியுமா என்று கேட்க வேண்டாமா? அப்படி என்றால் தமிழ்நாட்டுடைய பாஜக யாருக்கான கட்சி? நாக்பூரில் RSS என்ன சொல்லுகிறதோ, தமிழர்களுக்கு எதிராக திட்டங்களை தீட்ட வேண்டும், தமிழ்நாட்டை சிறுமைப்படுத்த வேண்டும், பெரும்பான்மை மக்களால் எந்த ஆட்சி ஏற்பட்டாலும் அதை சிதைக்க வேண்டும். இதுதான் RSS பிஜேபியுடைய திட்டம். அதை செயல்படுத்துவதற்காக ஒரு கேவலமான மாநில கட்சியாக, ஒரு தேசிய கட்சி அடையாளத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும். இதுதான் காங்கிரஸ் உடைய கேள்வி. ஏன் இதுவரை பாஜக தலைவர்கள் வாய் திறக்கவில்லை? ஒரு இனத்தையும் ஒரு சமூகத்தையும் ஒரு மொழியையும் பார்த்து கேவலப்படுத்துகிறார்களே, இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார்களே, ஏன் இதுவரை இன்னும் வாய் திறக்காமல் மௌனியாக அண்ணாமலை இருக்கிறார், முருகன் இருக்கிறார், மூத்த தலைவர்கள் எல் கணேசன் கூட அமைதியாக இருக்கிறார், இல கணேசன். ஏன் இவர்கள் இதுவரை பதில் சொல்லாமல் இருக்கிறார்கள் என்றால், இவர்கள் எல்லாம் RSS உடைய ஊதுகுழலாக, முகமாக இருக்கிறார்கள். நாங்கள் முல்லை பெரியாறு பிரச்சனை வந்தால் அங்கே காங்கிரஸ் ஆட்சி இருக்கிறது என்றால் நாங்கள் சொல்லுவோம், எங்களுடைய உரிமை, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முல்லை பெரியாறில் தமிழ்நாட்டுடைய நலனை பாதுகாக்கும் என்று சொல்லுவோம். காவிரி பிரச்சனை வந்தால் கர்நாடகா காங்கிரஸ் வேறு, தமிழ்நாடு காங்கிரஸ் வேறு, எங்களுடைய மக்களை பாதுகாப்பதற்கு, எங்களுடைய வேளாண்மை பெருங்குடி மக்களை பாதுகாப்பதற்கு நாங்கள் குரல் கொடுப்போம் என்று சொல்லுவோம். இதைதான் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி சொல்லுகிறார். நாங்கள் அனைவரும் இந்துக்களாக இருந்தாலும் இந்துத்துவாவை புறக்கணிப்போம். இந்து என்பது வேறு, இந்துத்துவா என்பது வேறு. இந்துக்களுக்கு எதிரான கட்சி பாஜக, இந்துக்களை புறக்கணிக்கின்ற கட்சி பாஜக, இந்துக்களை தவறான வழியில பயன்படுத்த துடிக்கிறது RSS. இந்த இயக்கம் தான் இன்று நாடை துண்டாடி கொண்டிருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் முதலில் நீட்டில் கையை வைத்தார்கள். நீட் இவர்கள் கொண்டு வந்துவிட்டு இது காங்கிரஸ் கொண்டு வந்தது என்று பழியை போட முயற்சி செய்தார்கள். அதை நாங்கள் சட்டப்பேரவையிலும் அனைத்து கட்சி கூட்டத்திலும் முறியடித்தோம். நீட்டு வந்ததற்கும் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. அது ஒரு அட்டானமஸ் பாடி. எய்ம்ஸ் கொண்டு வந்ததை இவர்கள் Indian National Council of Medical அவர்கள் ஒரு அட்டானமஸ் பாடி. உச்ச நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வந்தது? சங்கல்ப் என்ற இயக்கத்தை உச்ச நீதிமன்றத்தை அணுக வைத்தவர்கள் யார்? சங்கல்ப் இயக்கம் யாருடையது? எந்த ஊரில் அது தோன்றியது? பின்புலமாக இருப்பவர்கள் யார்? அவர்கள்தான் மனுதாரர். மனுதாரர் சங்கல்ப் இயக்கம், எதிர் மனுதாரர் மோடியோடைய அரசாங்கம். இரண்டு பேரும் சேர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் விட்டு கொடுத்து நீட்டை கொண்டு வந்தார்கள். காங்கிரஸ் பேரியக்கம் இருக்கும் பொழுது எப்பொழுது நீட் வந்தது? அனுமதிக்கவே இல்லை. உச்ச நீதிமன்றத்தில் தடையாணை வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் இருக்கும் பொழுதும் நான் இருக்கும் வரை நீட்டை தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வந்தவுடன் நீட்டு தமிழ்நாட்டிற்கு வந்தது. ஜிஎஸ்டியில கையொப்பம் விட மாட்டேன் என்று ஜெயலலிதா சொன்னார்கள். ஜிஎஸ்டியில கையொப்பம் விட்டது யார்? உதய் மின் திட்டம். உதய் மின் திட்டம் வந்தால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மின்சார வாரியத்தின் உரிமையெல்லாம் ஒன்றிய அரசு எடுத்துக்கொள்ளும். உதய் மின் திட்டத்தில் கையொப்பிட மாட்டேன் என்று ஜெயலலிதா சொன்னார். யார் அதில் கையெழுத்திட்டது? இப்பொழுது மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ள வேண்டும், பிஎம்சி திட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது இரண்டையும் ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய 2300 கோடியை தருவோம் என்று அடம்பிடித்தால், அதை தான் மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லுகிறார், 2000 கோடி இல்லை, 10,000 கோடி கொடுத்தாலும் தமிழ்நாட்டின் உரிமையை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று. இதுதான் பிரச்சனை. மிரட்டுகிறார்கள், மிரட்டி பார்க்கிறார்கள். ஒரு பக்கம் அமலாக்கத்துறை, இன்னொரு பக்கம் ஒன்றியத்தில் இருக்கின்ற மத்திய குற்ற புலனாய்வுத்துறை சிபிஐ, இன்னொரு பக்கம் ஒன்றிய வருவாய்த்துறை இன்கம் டாக்ஸ், அதற்கு அப்பாற்பட்டு தேர்தல் ஆணையம். இதையெல்லாம் கையில் வைத்துக் கொண்டு எல்லா மாநில கட்சியும் முடக்குவோம், மிரட்டுவோம் என்றால் தமிழ்நாட்டில் இது பலிக்காது. தமிழ்நாட்டில் உங்களுடைய வேடதாரிகளுடைய வேஷங்கள் எல்லாம் எடுபடாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில தான் தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் நாகரிகமற்றவர்கள் என்று பேசிய தர்மேந்திர பிரதானை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தேசத்தின் குரலாக, இந்த தேசத்தின் முகமாக இருக்கின்ற தலைவர் ராகுல் காந்தி இருக்கும் வரை RSS பிஜேபியும் இந்த மக்களை ஏமாற்ற முடியாது. அங்கே ஒரு குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது, அந்த குரல் தான் பாஜகவுடைய கொட்டத்தை அடக்கப் போகின்ற குரல் என்பதை பாஜக தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தர்மேந்திர பிரதான் அவர்களே, நீங்கள் சொன்னதை திரும்ப பெற்றால் போதாது, நீங்கள் நிபந்தனையற்ற மன்னிப்பு தமிழ்நாட்டு மக்களிடம் கேட்க வேண்டும். நீங்கள் எப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வருகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் காங்கிரஸ் பேரியக்கம் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை உங்களுக்கு எதிராக நடத்தும் நடத்தும் என்று சொல்லி ஒரு 10 மணி நேர இடைவெளியில் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த எங்களுடைய ஆற்றல் மிகு மாவட்ட தலைவர் மாமன்ற உறுப்பினர் திரு டில்லி பாபு அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.
அரசே திணிக்காதே,
மோடி அரசே திணிக்காதே.
மத்திய அரசே மோடி அரசே,
மத்திய அரசே மோடி அரசே,
அரசின் கொள்கைகளை
அரசின் கொள்கைகளை என் மக்கள் மீது திணிக்காதே, என் மக்கள் மீது திணிக்காதே.
என் மக்கள் மீது திணிக்காதே, என் மக்கள் மீது திணிக்காதே. வாபஸ் பேரு, வாபஸ் பேரு,
வாபஸ் பெறு, வாபஸ் பெறு.
மொழி திணிப்பை வாபஸ் பேரு,
மொழி திணிப்பை வாபஸ் பெறு,
மொழி திணிப்பை வாபஸ் பேரு.
மொழி திணிப்பை வாபஸ் பெறு.
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
புதிய கல்வி கொள்கையை,
புதிய கல்வி கொள்கையை,
புதிய கல்வி கொள்கையை, எம் மாணவர்கள் மீது திணிக்காதே,
புதிய கல்வி கொள்கையை எங்கள் மாணவர் மீது திணிக்காதே,
எம் மாணவர்கள் மீது திணிக்காதே.
எங்கள் மாணவர்கள் மீது திணிக்காதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழர் இனத்தை கொச்சைப்படுத்தும் ஆணவ போக்கை,
தமிழர் மத்திய அரசின் ஆணவ போக்கை,
மத்திய அமைச்சரின் ஆணவ பேச்சை
மத்திய அமைச்சர் ஆணவ போக்கை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மீறாதே, மீறாதே,
மீறாதே, மீறாதே.
நேரு அளித்த வாக்குறுதியை,
நேரு அளித்த வாக்குறுதியை,
நேரு அளித்த வாக்குறுதியை,
நேரு அளித்த வாக்குறுதியை
மத்திய அரசே மீறாதே,
மத்திய அரசே மீறாதே,
மோடி அரசே மீறாதே,
மோடி அரசே மீறாதே.
மத்திய அரசே மோடி அரசே
மத்திய அரசே மோடி அரசே
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேசும் பொழுது தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் அன்சிவிலைசேஷன், நாகரிகமற்றவர்கள் என்று சொல்லியிருக்கிறார். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெகுண்டெழுந்து இதை கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். உலகம் முழுவதும் மிகப்பெரிய எதிர்ப்பு எழுந்தது. இந்த எதிர்ப்பை தாங்க முடியாமல் தர்மமே இல்லாத பிரதான் தர்ம பிரதான், தர்மம் என்றால் என்னவென்று தெரியாத பிரதான் தர்ம பிரதான், தான் வருத்தம் தெரிவித்ததாக திரும்ப பெற்றுக் கொண்டதாக சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு இடமும் 8.5 கோடி மக்களிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டுக்கு வருகிறாரோ தமிழ்நாடு காங்கிரஸ் பேரியக்கம் அவர் செல்கின்ற இடங்களெல்லாம் கருப்பு கொடி காட்டும். இது தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமை பிரச்சனை, தமிழ்நாட்டு மக்களுடைய கௌரவ பிரச்சனை, தமிழ்நாட்டு மக்களுடைய மான பிரச்சனை. உலகத்திலே மூத்த குடி தமிழ் குடி என்ற ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டு இருக்கிறது. 3500 ஆண்டுகள் பெருமை வாழ்ந்த தமிழர்களை எப்படி இவர் நாகரிகமற்றவர்கள் என்று சொல்லலாம்? ஆனால் ஒரே ஒரு கேள்விதான் நாங்கள் கேட்கிறோம். இவ்வளவு நடந்த பிறகும் தமிழ்நாட்டில் ஒரு தேசிய கட்சி என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள், அது பேர் தான் பாஜக. தமிழ்நாட்டுக்கான கட்சியா, மகாராஷ்டிராவில் உள்ள நாக்பூருக்கான கட்சியா? ஒரு தமிழ் இனத்தை கொச்சைப்படுத்திய ஒன்றிய அமைச்சரை ஏன் அண்ணாமலை இதுவரை கண்டிக்கவில்லை? அப்பொழுது என்றால் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் நாகரிகமற்றவர்கள் என்று பாஜக தலைவர்களும் அண்ணாமலையும் ஏற்றுக்கொள்ளுகிறார்களா? தமிழ்நாட்டு மக்களிடம் இவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார்கள்? அல்லது இதை நியாயப்படுத்த போகிறார்களா? இதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கேள்வி. இதுவரை பாஜகவில் யாருமே வாய் திறக்கவில்லையே, இதற்காக வாய் திறக்கவில்லை. ஒரு இனத்தை கேவலப்படுத்தியிருக்கிறார், ஒரு இனத்தை அவமானப்படுத்தியிருக்கிறார். குறைந்தபட்சம் இது தவறு என்று கூட சுட்டிக்காட்ட மனமில்லை என்றால் இந்த பாஜக கட்சி தமிழ்நாட்டுக்கான கட்சியா என்ற கேள்வியை நாங்கள் இங்கே வைக்கிறோம்.
தொடர்ந்து இதை வந்து அரசியல் ஆக்கிட்டு இருக்காங்க. திமுகவும் சரி காங்கிரஸும் சரி, வேற வேற விஷயங்கள்ல இத பண்ண விடாம இந்த நெப்புலையும் அப்புறம் யூனியன் மினிஸ்டரோட இதுலயும் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
யார் அவன் சொல்றவங்க?
பிஜேபி தாங்க.
ஏங்க, பிஜேபிக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இருக்கிறதா? தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்தில் சிந்தனை இருக்கிறதா? அவர்கள் தமிழ்நாட்டு ஆட்சிக்கு தொந்தரவு கொடுப்பதும், தமிழ்நாட்டு முதலமைச்சரை பார்த்தால் பயப்படுவதும், அச்சம் ஏற்படுவது இதே வேலையா இருந்தாங்கன்னா இதுக்கு பேர் ஒரு ஒன்றிய அரசா என்பதை தான் மக்கள் கேட்கிறாங்க. எங்களுடைய வரிப்பணம் இன்னைக்கு ஜிடிபி ஆகட்டும், இந்தியாவுடைய உற்பத்தி திறனாகட்டும், தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருக்கு, முன்னோடியா இருக்கு. தமிழ்நாட்டு மக்களுடைய உழைப்பு வரி பணம் எங்கெங்கேயோ எடுத்து செல்றாங்க. 1,130,000 கோடிக்கு மேல நாங்க ஜிஎஸ்டி கட்டுறோம். எங்க பணம், எங்க உரிமை தொகையை நாங்க கேட்கிறோம், கொடுக்க மாட்டேன்றாங்க. எங்க பணத்தை எடுத்து வேற மாநிலங்களுக்கு கொடுக்கறாங்க. இது என்ன நியாயம்? இதைத்தான் கேட்கிறோம் நாங்க.
எங்களுடைய தமிழ்நாட்டுடைய மக்கள் மீது அக்கறை இல்லாத, நீதி நியாயம் கொடுக்காத பாஜகவை புறக்கணிப்பார்கள் மக்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில பாஜகவை எந்த தொகுதியிலும் நோட்டாவுக்கு கீழே வாக்குகள் பெறுகின்ற ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டு மக்கள் உருவாக்குவார்கள்.
சிஎம் சொல்லியிருக்காருங்கய்யா, லாங்குவேஜ் வார்க்கே நாங்க ரெடியா இருக்கோம் எதுவா இருந்தாலும். இப்ப பாஜக இந்த மாதிரி ஒரு கிரியேஷன் பண்ணிட்டு இருக்கும் போது காங்கிரஸ் திமுக இணைஞ்சு ஒரு பெரிய அளவுல ஒரு போராட்டம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதா?
இது மக்கள் போராட்டம். இது மக்கள் போராட்டமா மாறும். நீ வந்து மும்மொழியை திணிப்பன் திணிக்காதீங்க. எங்களுடைய குழந்தைகள் எதை படிக்க வேண்டும் என்று எங்கள் குழந்தைகள் தீர்மானிப்பாங்க. தமிழ்நாட்டு குழந்தைகள் ஜெர்மன் படிக்கணுமா படிப்பாங்க, பிரெஞ்சு படிக்கணுமா படிப்பாங்க, ஹிந்தி படிக்கணுமா படிப்பாங்க. இந்தி பிரச்சார சபாவே இருக்குங்க. நாங்க யாரும் இந்தி பிரச்சார சபாவை இழுத்து மூடுங்கன்னு சொல்லலையே. திணிக்காதீங்கன்னு சொல்றோம். இம்போஸ் பண்ணாதீங்க, ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. இதுதான் எங்களுடைய கேள்வி. நீங்க எல்லாத்தையும் நாங்க என்ன சொல்றோமோ அந்த உணவை தான் சாப்பிடணும், நாங்க என்ன சொல்றோமோ அந்த உடையை தான் அணியணும். எங்க குழந்தைகளுக்கு நீ யார் சொல்லி கொடுப்பேன்னு தான் கேட்கிறோம். இதைத்தான் எதிர்க்கிறோம். ஆகவே பாஜகவுடைய கொள்கை கோட்பாடு மனித நேயத்திற்கு எதிரானது.